ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்து உங்களை வழிநடத்துவாராக. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தராமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. எனவே உங்களுக்கு எதிராக வரக்கூடிய எந்த விதமான பிரச்சனையானாலும் சரி, அதை எளிதாய் நீங்கள் மேற்கொண்டு பிசாசுடைய எந்த விதமான தந்திரங்களும் உங்களை அணுகாமல், பிசாசு எவ்வளவுதான் தந்திரம் செய்தாலும் உங்களை எதுவும் செய்ய முடியாதபடிக்கு நீங்கள் தேவனுடைய கரத்துக்குள்ளாக நீங்கள் இருக்கிறீர்கள். தேவனுடைய வல்லமைக்குள்ளாக நீங்கள் இருக்கிறீர்கள். தேவனுடைய மகிமையான கரம் உங்களை சூழ்ந்திருக்கிறது. அவர் அக்கினி மதிலாக இருந்து உங்களை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அவருடைய பிள்ளையாக நாம் இருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளையாக நாம் இருக்கிறபடியினாலே இந்த உலகத்தினுடைய ஒரு தகப்பன் எப்படி தன்னுடைய பிள்ளையை பாதுகாப்பானோ அதை விட மேலாக நம்முடைய பரம தகப்பனாய் இருக்கிற தேவன் நமக்கு வேண்டிய எல்லா விதமான பாதுகாப்பையும் தந்து அவர் நமக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும் கொடுத்து வழிநடத்துகிறவராக இருக்கிறார். எனவே எப்பொழுதுமே நீங்கள் கர்த்தரை முன்பதாக வையுங்கள். கர்த்தருடைய கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வார்த்தைகள் எப்பொழுதும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதாக இருக்கட்டும். உலகத்தில் இருக்கிறவனிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லி நீங்கள் கர்த்தரை உயர்த்தி மகிமைப்படுத்தும் பொழுது உங்களுடைய உங்களுக்கு எதிராக வரக்கூடிய எந்த பிரச்சனையானாலும் சரி, அது ஒன்றுமில்லாமல் போய்விடும். உங்களுக்கு எதிராக வரக்கூடிய எந்த விதமான எதிரான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அது உடனே மாறி போய்விடும். சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் அவர் உங்களுக்கு வாய்க்க பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே விசுவாசத்துடனும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் பெரியவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை தரவில்லை, அவர் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியே கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி முழு இருதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் விசுவாசித்து கர்த்தரையே சார்ந்து கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். இந்த நாளிலே நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். நீங்கள் போகையிலும் வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.